ஒரு சீடன் ஆசான் பேசாதிருக்கிறான், எதுவுமே பேசவில்லை. என்ன என்ன சொல்லுவானோ ஆசான், என்ன சொல்லுவானோ ஆசான் என்று ஏங்கிட்டு இருக்கிறான். ஆனால் என்ன செய்தான்? ஒரு நாள் 10 ஆண்டு என்ன செய்வான்? இவனுடைய தன்மையை ஆசான் சோதிப்பது பார்ப்பான். கடுமையாக பேசினால் எப்படி இருக்கிறான், அல்லது வேற எது பேசாதிருந்தால் எப்படி இருக்கிறான், இவருடைய குணத்தை பலவாறாக சோதித்து பார்த்து தன்மைகள் எப்படி என்று நடல் போல் இருக்கிறானா, அது காரியம் சாதித்த பின் நம்ம இடருவானா, அது நீ என்ன ஆசான் நானே ஆசான் சொல்லுவானா என்றெல்லாம் ஆராய்ந்து பார்த்து முடிவெடுப்பதற்கு 12 வருஷம் ஆகும். அது வரையில் அவன் பொறுத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் அவன் எந்த ஆசானிடமிருந்து பயிற்சி பெற்றானோ அது முற்று வருவதற்குள் அவன் தோல்வியடைவான். அப்படியெல்லாம் சொல்லலாம். ஆக பொறுமை என்பது ஒரு லட்சியத்தை அடையும் வரையில் அடக்கத்தோடு இருப்பது பொறுமை, அதுக்குரிய காலத்தை எதிர்பார்ப்பது பொறுமை.